அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மதுரை நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் 32வது நாடாளுமன்ற தொகுதியாக மதுரை உள்ளது. மதுரை நாடாளுமன்ற தொகுதி ஒரு பொது தொகுதியாகும். மதுரை பெயர் காரணமும் அதன் வரலாறும். தனஞ்சயன் என்ற விவசாயி அடர்ந்த காட்டின் வழியே சென்றபோது கடம்ப மரத்தில் சுயம்புலிங்கத்தை கண்டார். இதனை உடனடியாக மன்னர் குலசேகர பாண்டியனிடம் தெரிவித்தார். மன்னர் குலசேகர பாண்டியனும் அந்த சுயம்புலிங்கம் உருவாகியிருந்த இடத்தைச் சுற்றிலும் ஒரு நகரை நிர்மாணித்தார். இந்த நகரே மதுரையாக உருவானது. மதுரை என்றால் மதுரம் என்று பொருள். மதுரம் என்றால் இனிமை என்று கூறுகிறார்கள். ஒரு காலத்தில் காடாக இருந்த பகுதி பிற்காலத்தில் பெரும் நகரமாக மாறியுள்ளது. தமிழகத்தில் உள்ள தொன்மையான நகரங்களில் மதுரையும் ஒன்று. இதன் தொன்மை என்பது சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று வரலாற்று ஆய்வாளர்களால் கூறப்பட்டுள்ளது. மதுரைக்கு வேறு பல பெயர்களும் உள்ளது. மதுரையை ஆலவாய், கூடல் நகர், தூங்கா நகர், மல்லிகை நகர் என்ற பெயர்களிலும் அழைக்கின்றார்கள். மதுரை வைகை நதிக்கரையில் உருவான ஒரு பெரும் நகரமாகும். கிழக்கின் ஏதன்ஸ் என மதுரை அழைக்கப்படுகிறது. இந்திய துணைக்கண்டத்திலேயே மிக தொன்மையான வரலாற்று பழமை வாய்ந்த நகரம் மதுரை ஆகும். மதுரை பாண்டியர்களினுடைய தலைநகராக பலகாலம் வீற்றிருந்துள்ளது. மதுரையில்தான் மூன்றாவது தமிழ்ச்சங்கமும் நான்காவது தமிழ்ச்சங்கமும் செயல்பட்டது என்றால் மிகையாகாது. பாண்டியர்களாலும் மதுரையாலும் தமிழ் வளர்ந்தது என்றாலும் மிகை ஆகாது. முதல் 2 தமிழ்ச்சங்கங்களும் பாண்டியர்களினுடைய தலைநகரான மாமதுரை மற்றும் கபாடபுரத்தில் நடைபெற்றாலும் அவைகள் அழிந்துவிட்டன. இலங்கை வரலாற்றை கூறும் மகாவம்சத்தில் இலங்கையின் முதல் மன்னனான விஜயன் மதுரையை ஆட்சி செய்த பாண்டிய மன்னனின் மகளையே திருமணம் செய்து கொண்டு இலங்கையின் மகாராணியாக்கினான் என்று வரலாற்று குறிப்புகளில் கூறப்பட்டுள்ளது. இலங்கை வரலாற்றிலும் மதுரை குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் பழம்பெரும் புராணங்களான ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தில் மதுரையை பற்றிய குறிப்புகள் உள்ளது. வெளிநாட்டு பயணிகள் மெகஸ்தனிஸின் குறிப்பிலும் மதுரையை பற்றிய குறிப்புகள் உள்ளது.
மதுரை தென்கிழக்கு ஆசிய நகரங்களிலேயே மிக சிறப்பு பெற்ற நகரமாக உள்ளது. மதுரை என்றால் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது மீனாட்சி அம்மன் கோவில். பாண்டியர்களினுடைய குல தெய்வமாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் விளங்குகிறது. இது பல்வேறு காலகட்டங்களில் வளர்ச்சி பெற்றது என்றால் மிகையாகாது. சிவபெருமானின் திருவிளையாடல் நடைபெற்ற நகரமே மதுரை என்று கூறப்படுகிறது. மதுரையின் அருகில் உள்ள மாங்குளம், அரிட்டாப்பட்டி போன்ற இடங்களில் 4000 ஆண்டுகள் பழமையான கற்கருவிகள் கிடைத்துள்ளன. இதேபோன்று மதுரையின் அருகில் உள்ள கோவலன் பொட்டல் என்ற இடத்தில் 1000 ஆண்டுகள் பழமையான எலும்புக்கூடுகள் கிடைத்துள்ளன. ஒரு எலும்புக்கூடு என்பது 200 ஆண்டுகளில் அழிந்துவிடும் என்று வரலாற்று ஆய்வாளர்களால் கூறப்படுகிறது. ஆனால் 1000 ஆண்டுகளாக அழியாமல் உள்ள எலும்புக்கூடுகளானது மதுரையில் கிடைத்துள்ளது. அந்த அளவிற்கு எலும்பையே பாதுகாக்கும் தொழில்நுட்பத்தை தமிழர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள் என்றால் மிகையாகாது. மதுரை பலகாலமாக பாண்டியர்களினுடைய தலைநகராக வீற்றிருந்தாலும் கூட கிபி 7ஆம் நூற்றாண்டிலிருந்து 12ஆம் நூற்றாண்டுகள் வரையிலும் சுமார் 300 ஆண்டுகளுக்கு மேல் சோழர்களினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. உலகில் உள்ள மிக பழம்பெரும் அரசுகளில் மிகவும் சிறப்பு பெற்ற அரசு பாண்டிய அரசு. மிக நீண்ட காலமாக உலகை ஆட்சி செய்த அரசுகளில் பாண்டிய அரசும் ஒன்று. இவர்களுக்கென்று நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ளது. சோழர்கள் 13ஆம் நூற்றாண்டில் வீழ்ந்த பின்பு மீண்டும் பாண்டியர்கள் எழுச்சி பெற்றார்கள். 140 ஆண்டுகள் பாண்டியர்கள் தென்னிந்தியாவின் பல பகுதிகளை கைப்பற்றி ஆட்சி செய்தார்கள். இதன் பின்பு டெல்லியை ஆட்சி செய்த சுல்தான்களால் வீழ்த்தப்பட்டார்கள். பின்பு மதுரை சுல்தான்களின் பிடியில் சில காலம் சிக்குண்டிருந்தது. இதன் பின்பு நாயக்கர்களால் மதுரை ஆளப்பட்டது. நாயக்கர்களை தொடர்ந்து இறுதியாக மதுரை ஆங்கிலேயர்களினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் சென்றது. மதுரை நாடாளுமன்ற தொகுதி 1952ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. அப்பொழுது மதுரை மேற்கு, மதுரை கிழக்கு, மதுரை மத்தி, சமயநல்லூர், திருப்பரங்குன்றம், மேலூர் என்று 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி இருந்தது. 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் மேலூர், மதுரை கிழக்கு, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மத்தி, மதுரை மேற்கு என்ற 6 சட்டமன்ற தொகுதிகள் உருவாக்கப்பட்டன. இதனால் வரையில் மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளர்கள்: 1957ஆம் ஆண்டு கே கே தங்கமணி அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். 1962ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் NMR Subbaraman என்பவர் வெற்றி பெற்றுள்ளார். 1967ஆம் ஆண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ப. ராமமூர்த்தி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1971ஆம் ஆண்டு, 1977ஆம் ஆண்டு என 2 முறையும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு RV Swaminathan அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1980ஆம் ஆண்டு, 1984ஆம் ஆண்டு என்ற 2 முறையும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு AG Subbaraman அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1989ஆம் ஆண்டு, 1991ஆம் ஆண்டு என்ற 2 முறையும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு AGS Rambabu அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இவரே பின்பு 1996ஆம் ஆண்டு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இங்கு வெற்றி பெற்றுள்ளார். 1998ஆம் ஆண்டு ஜனதா கட்சியின் சார்பில் திரு சுப்பிரமணிய சாமி இங்கு வெற்றி பெற்றுள்ளார். 1999ஆம் ஆண்டும் 2004ஆம் ஆண்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திரு போ மோகன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 2009ஆம் ஆண்டு திமுகவின் சார்பில் மு.க. அழகிரி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 2014ஆம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு இரா கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 2019ஆம் ஆண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திரு சு வெங்கடேசன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இதனால் வரையில் நடைபெற்ற தேர்தல்களில் அதிகபட்சமாக காங்கிரஸ் கட்சி 8 முறை வெற்றி பெற்றுள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 3 முறையும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அதிமுக, திமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகள் தலா ஒரு முறையும் இங்கு வெற்றி பெற்றுள்ளன. இறுதியாக நடைபெற்ற தேர்தலின் பொழுது மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் 27 வேட்பாளர்கள் களம் கண்டார்கள். இவர்களில் 7 பேர் கட்சியின் சார்பில் போட்டியிட்டார்கள், 20 பேர் சுயேட்சையாக போட்டியிட்டார்கள். சு வெங்கடேசன் அவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் 4,47,075 வாக்குகளை 44% பெற்று வெற்றி பெற்றிருந்தார். VVR Raj Sathyan அவர்கள் அதிமுகவின் சார்பில் 3,07,680 வாக்குகளை 30.28% பெற்றிருந்தார். அமமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு கே டேவிட் அண்ணாதுரை அவர்கள் 85,747 வாக்குகளை 8.44% பெற்றிருந்தார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்டிருந்த திரு எம் அழகர் அவர்கள் 85,048 வாக்குகளை 8.37% பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு பாண்டியம்மாள் அவர்கள் 42,901 வாக்குகளை 4.22% பெற்றிருந்தார். மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்கு உள்ளடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகளான மேலூர் தொகுதியில் அதிமுகவின் சார்பில் திரு பி செல்வம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள்.
மதுரை கிழக்கு தொகுதியில் திரு பி மூர்த்தி திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். மதுரை வடக்கு தொகுதியில் திரு கோ தளபதி திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். மதுரை தெற்கு தொகுதியில் மதிமுகவின் சார்பில் திரு எம் பூமிநாதன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். மதுரை மத்திய தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். மதுரை மேற்கு தொகுதியில் அதிமுகவின் சார்பில் திரு செல்லூர் கே ராஜு அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். மொத்தமாக உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளில் 4 சட்டமன்ற தொகுதிகள் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியிடம் உள்ளது. அதாவது 3 சட்டமன்ற தொகுதி திமுகவிடமும் 1 சட்டமன்ற தொகுதி மதிமுகவிடமும் உள்ளது. 2 சட்டமன்ற தொகுதிகள் அதிமுக வசம் உள்ளது. மதுரையில் உள்ள மொத்த வாக்காளர்கள் 15,76,746. பெண் வாக்காளர்கள் 8,02,176. ஆண் வாக்காளர்கள் 7,74,381. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 188. மதுரையில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் தேவர்களே ஆவார்கள். இவர்களைத் தொடர்ந்து கணிசமாக யாதவர்கள், பிள்ளைகள், இஸ்லாமியர்கள், பறையர்கள் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர்கள் உள்ளார்கள். மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் பட்டியலின மக்கள் 19.8% உள்ளார்கள். மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் இஸ்லாமியர்கள் 8.52%, கிறிஸ்தவர்கள் 0.12%, இந்துக்கள் 90% வசித்து வருகிறார்கள். மதுரையில் நகர்ப்புற வாக்காளர்களே அதிகமாக உள்ளார்கள். மதுரை இந்தியாவிலேயே பழமையான நகரம் என்றாலும் தொழில் வளர்ச்சியில் பின்தங்கியே காணப்படுகிறது. தென்னிந்தியாவினுடைய முக்கிய நகராக மதுரை விளங்கிய போதும் கூட மதுரையில் தொழில் வளர்ச்சி இன்றளவும் பெருகவில்லை என்றுதான் கூறப்படுகிறது. இனி வரும் காலங்களிலாவது மதுரையில் தொழில் வளர்ச்சியை ஊக்குவித்து தென் மாவட்ட மக்களின் வாழ்வில் விளக்கேற்ற வேண்டும் என்பதே இவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாகும். இறுதியாக நடைபெற்ற கருத்து கணிப்பின் அடிப்படையில் மதுரை நாடாளுமன்ற தொகுதியை திமுக அல்லது அதனோடு அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சிகளே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. இம்முறையும் திமுக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கும் என்றும் தெரிகிறது. நன்றி.